என் அன்பு குழந்தையே, இந்த சுபதினத்தில் உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழும்படியான சுப வாக்கோடே வந்துள்ளேன். முழுவதுமாக கேள், நிச்சயம் உன்னுடைய முகம் மலரும். இப்பொழுது உன்னுடைய முறையீடுகள் எல்லாம் உயிராய் நினைத்த உறவுகள் உதறிச் சென்று விட்டன. உடல் ஆரோக்கியம் இழந்து நிற்கின்றேன் என்றும், பணப்பற்றாக்குறையோடு போராடிக் கொண்டிருக்கின்றேன் என்றும், நீண்ட நாட்களாக காத்து கொண்டிருக்கும் செல்வம் உன்னுடைய கைகளில் சேரவில்லை என்றும் பலவாறு வருத்தப்பட்டு புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, உனது பிரச்சனைகள் என்னவானால் என்ன? நீ அனைத்தையும் கடந்து போகத்தான் பிறந்திருக்கின்றாய். கஷ்டப்பட்டாலும் சுகத்தை அனுபவித்தாலும் அது கர்ம வினைகளின் பலன் என்பதை புரிந்து கொள். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்பதை தீர்மானமாக வைத்துக்கொள். என்னை சுற்றி என்ன நடந்தாலும், யார் என்னை ஏளனம் செய்தாலும், என் நிலை என்னவானாலும் நான் சிறிதும் கவலைப்பட மாட்டேன். என்னுடைய அப்பா என்னோடு இருக்கின்றார் என்கின்ற மனதைரியத்தை வரவழைத்துக்கொள். சதா சர்வ காலமும் நடந்து முடிந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி எப்படி இருக்க போகின்றாய் என்பதை பற்றி சிந்தனை செய். உனது ஏமாற்றமான சூழ்நிலைகளை மாற்றும் வழிகளை என்னை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை பற்றி யோசி. நடைமுறை சாத்தியங்கள் என்ன என்பதை பற்றி நான் உன்னுடைய மனதில் பேசும்போது அதை கவனி. நீ என்னுடைய ஆன்மா, உனக்கு சுகமோ துக்கமோ கிடையாது. அவை இந்த உடலுக்கு உரியது என்றாலும் நான் இந்த உடலைத்தான் கோயிலாக வைத்து அதில் நான் வசிக்கின்றேன். எனவே உன்னுடைய உடல் சார்ந்த விஷயத்திலும் நான் இனி கவனம் செலுத்துவேன். உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு முடிவு கட்டுவேன். ஒரு நிரந்தரமான தொழிலையும் உனக்கு பிடித்தமான வாழ்க்கையையும் உன்னிடம் சேர்த்து உன்னை கஷ்டங்களிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நிச்சயம் விடுவிப்பேன். நீ அழைக்கும் போதெல்லாம் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்காக யாரும் இல்லை என்று நீ இனி இனி நீ ஒரு நொடியும் வருந்தாதே. உன்னை பார்த்துக் கொள்வதற்கு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். ஏன் இந்த துன்பங்கள், எதற்கிந்த துயரங்கள் என்று வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே. கருமேகங்கள் இல்லை என்றால் என்னவாகும்? மழை இருக்காது, பயிர்கள் வளராது, மக்கள் குடிக்க நீர் கூட கிடைக்காது. ஆனால் மழை பொழிந்தால் எல்லா செயல்களும் சரியாக நடக்கும். மழை பெய்து முடிந்த பின் கருமேகங்கள் கலைந்துவிடும். அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளும் துயரங்களும் கார்மேகங்களைப் போன்று கலைந்துவிடும். அவை மகிழ்ச்சி என்கின்ற மழை உன் வாழ்வில் பொழிய துவங்கியவுடன் கலைந்துவிடும். இந்த கார்மேகங்கள் உன் வாழ்வை நிலையாக மாற்றும். உன்னை பாதுகாப்பது எப்படி என்பதை கற்றுத்தரும். அது உன்னை வலுவாக்கும். நீ வலுவான பின்பு அது உன்னை விட்டு நகர்ந்துவிடும்.
எனவே கருமேகங்கள் எப்போதும் நேர்மறையின் அடையாளம்தான். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மழை பொழிந்து கார்மேகங்கள் கலைந்து செல்லும் நேரம் இது. எல்லாம் முடிந்தவுடன் சந்தோஷ மழையில் நனையப் போகின்றாய். உற்றார் உறவினருடன் உன் வீடு களை கட்டப் போகின்றது. உன்னுடைய மகிழ்ச்சியை அனைவரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளத்தான் போகின்றாய். உன்னுடைய உள்ளமும் இல்லமும் மகிழும் போது சந்தோஷமாக என்னை பார்க்கவா. நானும் உன்னுடைய மலர்ந்த முகத்தை பார்க்க காத்துக் கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, நீ பயப்படும் அளவிற்கு எதுவும் இங்கே நடந்துவிடவில்லை. நீ பயந்து கொண்டும் பதறிக்கொண்டும் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும். என் பிள்ளையான நீ இதற்கெல்லாம் கலங்கலாமா? மனதைரியமும் நம்பிக்கையும் பொறுமையுமே என்னுடைய பிள்ளைக்கு நான் தந்துள்ள செல்வம். அவற்றை எப்போதும் நழுவ விட்டு விடாதே. கவலைகளை விட்டுவிட்டு சந்தோஷமாக இரு. இப்பொழுது இருக்கும் இந்த சூழ்நிலைகளை உனக்கு சாதகமாக மாற்றுகின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். யாமிருக்க பயமேன்? என் அன்பு குழந்தையே, ஏன் வாழ்க்கையில் தைரியம் இல்லாமல் எதற்கெடுத்தாலும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ இப்படியாகிவிடுமோ என்று எதிர்மறை எண்ணங்கள் உன் மனதில் அதிகரிக்கின்றன. அது உன்னை தடுமாற வைக்கின்றது. குழந்தையே, துன்பம் வரும்போது அதை கண்டு கலங்காமல் அதை தைரியமாக எதிர்த்து போராடு. காயமடையும் போது அதை கண்டு வருந்தாமல், அதை கண்டு மனம் நொந்து போகாமல் அதை தைரியமாக தாங்க பழகு. அதன் பிறகு உனக்கு கொஞ்சம் கூட வலிக்காது. நீ அழும்போது யாருக்காகவும் காத்திருக்காமல் உன்னுடைய கரங்களை வைத்தே உன்னுடைய கண்ணீரை துடைத்துக்கொள். அதன் பிறகு உனக்கு யாருடைய உதவியும் தேவைப்படாது. நீ விலக்கப்படும் போது அதை கண்டு கொள்ளாமல் நகர்ந்து பார். அதன் பிறகு உனக்கு வெறுப்பு வராது. நீ விமர்சிக்கப்படும் போது தலை குனியாமல் தலை நிமிர்ந்து நடந்து பார். அதன் பிறகு மறுமுறை நீ விமர்சிக்கப்பட மாட்டாய். இந்த உலகமே உன்னை எதிர்த்து நின்றாலும் பரவாயில்லை, நான் அனைத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமானால் நீ உன் வாழ்வில் சரியான பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றாய் என்று அர்த்தம். சந்தர்ப்பம் உருவாகும் போதுதான் அவரவருடைய சுயரூபத்தை உணர்ந்து கொள்ள முடியும். சந்தர்ப்பம் உருவாகாதவரை எல்லோரும் நமக்கு நல்லவர்களாகத்தான் தெரிவார்கள். அதை உணர்ந்து கவனமாக நடந்து கொள். உன்னுடைய இல்லமும் உன்னுடைய உள்ளமும் மகிழ்ச்சி அடையப் போகின்றது. உன்னுடைய அப்பாவின் வாக்கு என்றும் தவறி போனதில்லை.
உனக்கு வேண்டியதை நிச்சயமாக நான் கொடுப்பேன். நீ என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இரு என் செல்லமே. உனக்கு நான் இருக்கும் வரை உன் வாழ்வில் ஒருபோதும் இருள் சூழாது. கஷ்டங்கள் நிரந்தரமல்ல. கவலை வேண்டாம் என் கண்மணி. உன்னுடைய அப்பா நான் உனக்காக என்றும் துணையாக நிற்கின்றேன். இது உனக்கான சோதனை காலம். இதை கண்டு நீ சோர்ந்து போகாதே. கிட்டத்தட்ட அனைத்தையும் கடந்து விட்டாய். இன்னும் கொஞ்ச காலம்தான். சோதனைகள் அனைத்தும் சாதனைகளாக மாறும் நாள் வரும். பயப்படாதே என் தங்கமே, நீ நன்றாக இருப்பாய். நல்ல வெளிச்சமான எதிர்காலத்தை கூடிய விரைவில் நீ பெறுவாய். என்னுடைய பரிபூரணமான ஆசீர்வாதமும் அன்பும் என்னுடைய செல்ல பிள்ளையான உனக்கு என்றும் உண்டு. நீ கேட்ட அனைத்தையும் உன் அப்பா நான் உனக்காக கொடுக்கப் போகின்றேன். என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிடுவதில்லை. நீ நினைத்தபடி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றது. விரைவில் நீ வேண்டியதை என்னுடைய கைகளிலிருந்து பெறப்போகின்றாய். நல்லதே நடக்கும். கலங்காதே என் கண்மணியே. நான் இருக்கின்றேன். கவலைப்படாதே, துவளாதே, துவண்டு போகாதே. எதுவாக இருந்தாலும் அதனை துணிந்து எதிர்த்து நில். உன்னுடன் உன் அப்பா என்றுமே இருப்பேன். நம்பிக்கையோடு.